கவர்மெண்ட் வரணுன்றதுனாலயா? இது ரெண்டு பேருக்குமே சேர்த்து தான்.
இது அப்படி இல்லை, ஒரு நல்ல விஷயத்த எந்த கவர்மெண்ட் இருக்கும்போதும் செய்யலாம். அதனால் சொல்ல வந்தது தீர்க்கமாக சொல்லியிருக்கோம். ஏன்னா எவ்வளோ கேன்சர் பேஷண்ட் பார்க்குறோம், அது வந்து ஆரம்பத்தில் பிடிக்கிறாங்க, எதுவும் தெரிய மாட்டேங்குது, பிற்பகல் தான் தெரியுது அதோட விளைவு. அதை வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். அதுதான் நோக்கமே தவிர வேறு ஒரு விஷயம்.
சௌந்தர் சார், இப்போ நீங்கள் போலீஸ் கேரக்டர் பண்ணிருக்கீங்க.
டைரக்டர்
அதே மாதிரி உங்கள் தலைவரும் போலீஸ் அடுத்த படம் வரப்போகுது. ஸோ அதை மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி தான் வந்து டைலாக்லாம் வருது. இந்த அரசியலுமே அந்த அரசியலே தேவையில்லைன்னு சொல்கிறீங்க, எந்த அர்த்தத்தில் சொல்கிறீங்க? நாங்கள் எடுத்துக்கிறது
எ- எந்த அரசியல் தேவையில்லை.
இப்போ இருக்கிற அரசியலே தேவை கிடையாதுன்னு சொல்லிட்டு படத்தில் டைலாக்கே வருது.
இது முழு இது நான் நடிச்சிருக்கேன். இன்னொன்று, இந்த படம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஷூட் பண்ண படம். ஜனநாயகன் இப்போ தான் வந்திருக்கு. ஸோ இது முழுக்க முழுக்க இயக்குனருடைய அஹ், வழிகள். அவர் திருவள்ளூரில் அவர் பார்த்த அஹ், வாழ்வியலை, அவர் பார்த்த கு- குற்றங்களை அஹ், ஒரு கற்பனையாக வச்சு ஒரு கதையை எழுதியிருக்காரு. எனக்கு பிடிச்சிருந்தது, நான் நடிச்சிருக்கேன். மற்றபடி எனக்குமே ஒரு இதில் ஒரு கருத்து உண்டு. அஹ், புகைப்பிடித்தல் உடலுக்கு கேடு, மது அருந்துதல் நீட் வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடுன்னு சொல்கிறாங்க. அது வந்து அஹ், இதனால அவ அஹ், அஹ், நிறைய இழந்த குடும்பங்களை இழந்தவங்களுக்கு தான் தெரியும் இதனுடைய வலி. அதனால அவருடைய இது வந்து இருக்கவே கூடாதுன்னு சொல்றாரு. கலை அதுக்கான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் சொல்லியிருப்பார். இது ஒரு தனி மனிதனா நம்ம எடுக்க முடியாது, ஒரு எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டியது. அதனால ஆஹ், அது அரசியல் மாற்றங்கள், நிறைய அரசியல் தலைவர்கள் சேர்ந்து மக்களுக்கும் சேர்ந்து அது பண்ணணும். மேலை நாடுகள்லாம் வந்து இது லீகலாக இருக்குது. நிக்கோட்டின் லெவலை கம்மி பண்ணலாம். இல்லை இந்த மாதிரி குடிசை தொழில், இந்த மாதிரி பீடி சுற்றுறவங்களுக்கு வந்து சேஃப்டி இது பண்ணி இதை பண்ணலாம் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ அதை உட்காந்து பேசி மக்களுக்கு எது ம- நல்லதோ அப்படி பண்ணக்கூடிய ஒரு ஆட்சியும் அப்படி பண்ணக்கூடிய ஒரு தலைவர்களும் வரணுன்றது தான் இந்த ப- படத்தோட நோக்கமும். அதான் அவர் சொல்றாரு.
டைரக்டர் ஒரு கொஸ்டின். இந்த படத்தில் நீங்கள், அதாவது நாங்கள் படம் பார்த்ததுக்கப்புறம் நான் புரிஞ்சுக்கிட்டது, நீங்கள் படத்தில் பயன்படுத்துகிற ஒரு கூர்மையான ஆயுதமாக நான் நினைக்கிறது வந்து திருக்குறள்.
கண்டிப்பாக.
அந்த ஐடியா எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
இல்லை, அதுதான் கண்டிப்பாக அது அதுதான்.
திருக்குறள், அந்த பையன் வந்து அடிக்கடி திருக்குறள் சொல்லுவான், அதை வச்சு தான் அந்த கரெக்டாக அந்த கிளைமேக்ஸ்லாம் கொண்டு வரீங்க.
இது வந்து இல்லைன்னா இது உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. திருக்குறளில் எவ்வளோ பொருட்கள் இருக்குது, அதில் எவ்வளோ அர்த்தங்கள் இருக்குது. இது வந்து எளிமையாக வந்து மக்கள்கிட்ட போய் சேர்றது என்னென்னா லோக்கல் ஸ்லாங்கில் சொல்லலாம், வேறு எந்த ஸ்லாங்னாலும் சொல்லலாம். ஆனால் இந்த திருக்குறள் மட்டும்தான் அப்பத்துலேருந்து இருக்குது, இப்போ இல்லை எப்பவும் இருக்கும். அதை அழிக்கவும் முடியாது, அதோட வார்த்தைகளும் அழிக்க முடியாது. அந்த ஒரு காரணத்தினால தான் திருக்குறளை மையப்படுத்தி இந்த ஒரு விஷயத்த அந்த ஒரு மெத்தடில் சொல்ல வந்தேன் நான்.
சார், மண்ணுக்கும் மக்களுக்கும் சொல்லிட்டு அண்ணன் வந்து இது பண்றாரு.
அதுதான்.
அவர் நிறைய சோசியல் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, இயற்கை வளம்லாம் சொல்லியிருக்காரு.
கண்டிப்பாக. ம்.
அவர் சூஸ் பண்ணுறதுக்கு காரணம் என்ன, ரொம்ப நாள் ஆச்சு.
கண்டிப்பாக.
ஏன்னா சுந்தரபாண்டியனுக்கு அப்புறம் சவுந்தரண்ணன் எங்க அப்படின்ற மாதிரி மலையாளத்துல போயிருந்தாரு.
கண்டிப்பாக.
இப்போ பார்த்தா திரும்ப வந்திருக்காரு.
கண்டிப்பாக.
இதுல நல்லா கொடுத்துருக்கீங்க. இவரு இதுல செட் ஆகும்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க?
கண்டிப்பாக. அது இது வந்து நான் பல நடிகர்கள் எனக்கு தேர்வு சொன்னாங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவர் நான் பார்த்த ஒரு கேள்விப்பட்ட உடனே இது பண்ணிட்டேன். ஏன்னா ஒரு வெறித்தனமான ஒரு நடிகராகிறது ஒரு தன்னை எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்தா தான் ப்ரூவ் பண்ண முடியும். அந்த ஒரு விஷயத்தில் அவரோட ஏக்கங்களை நான் பல இன்டர்வியூவில் பார்த்துருக்கேன் நான். ஆனால் சரியான ஒரு கரெக்டான ஒரு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் தீர்வு பண்ணேன். என் கதைக்கு ஏற்ற கருடன் வந்து சவுந்தர் பிரதர் தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எனக்கு அமைஞ்சுது அந்த ஒரு விஷயம்.
படத்தில் வந்து ஃபுல் ஃபைட் வச்சுருக்கீங்க. இல்லை பெரிய ஃபைட்டு முத்த காட்சிகள்லாம் வச்சா தான் சில பேர் நடிகர்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக
அவர் என்ன சொன்னார்?
கண்டிப்பாக அதெல்லாம் எதுவும் கதை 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 கேட்கவே இல்லை. அந்த பக்கமே போகிற வேலையே இல்லை நம்மளுக்கு.
நான் கேள்வி கேட்டுக்கிறேன்.
நம்ம ஏன் நடுராத்திரியில் சுடுகாட்டுக்கு போனோம்? அந்த மெத்தடில் தான் எடுத்து வச்சுருக்கோம். சொல்ல வந்ததை ரைட்டாக மக்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவும் சொல்லணும், ஒரு சுவாரஸ்யமாக இருக்குன்றதுக்காக தான்.
புவியார் சார் வாங்க. இந்த சிகரெட்டு இதுக்கு வந்து எதிராக இருக்குது. நீங்கள் வருங்காலத்தில் எப்படி நிறைய ஹீரோவாக நடிப்பீங்கன்னு தெரியும். ஒரு ஒரு ஆக்ஷன் படமோ அடுத்து வருங்காலத்தில் இருக்கும்போது நீங்கள் சிகரெட் பிடிக்கிற காட்சியில் நடிப்பீங்களா?
ஆக்சுவலாக இப்போது இதுக்கு அடுத்து வர படத்தில் கூட எனக்கு ஒரு ஒரு சீனில் வந்து சிகரெட் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் என்ன நடந்தாலும் அது மட்டும் நான் பண்ண மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த சிகரெட் காட்சியை வேணான்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இதோட பெரிய ரீசன் என்னென்னா, அப்பா வந்து இந்த மாதிரி தான் இறந்தார். ஸோ இந்த இந்த கான்செப்டில் எப்படி இருக்கோ அப்படி தான் அப்பா இறந்தார். ஸோ அதனால் வந்து நான் இந்த மது, சிகரெட், இந்த புகையிலை அது எல்லாமே நான் வந்து அவாய்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
பூவையார் இப்போ நடிக்கிறது
ஆனால் உங்களுக்கு பிடிச்ச முன்னணி ஹீரோக்கள் கூட நிறைய பேர் ஒரு அறிமுக சீனுனால தம் அடிச்சு தான் வராங்க. சினிமானாலே ஒரு விஜய் சொன்ன மாதிரி ரஜினி கமல் எல்லாருமே அந்த தம் அடிக்க சீனில் வந்து வராங்க. நிறைய அரசியல் கட்சி, நிறைய சமூகங்கள் வேண்டாம், சினிமானால தான் நிறைய பேர் சிகரெட் குடிக்க கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி பெரிய ஹீரோக்களுக்கு ஒரு ரிக்வெஸ்ட்னா என்ன சொல்லுவீங்க?
பெரிய நான் அந்த அளவுக்குலாம் எதுவும் கிடையாதுண்ணா, நீங்கள் வேறு.
நல்லா தானே போயிட்டு இருக்கு.
ஆமாண்ணா.
பூவையார் இப்போ நல்லா நடிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. முதல்ல நல்லா பாட்டு பாடுவீங்க. ஏன் அந்த பாட்டை நிப்பாட்டிட்டு நடிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சா?
ஆனால் ஆக்சுவலாக என்னென்னா, இப்போ பாட்டு நான் பண்ணிட்டு தானே இருக்கேன், அதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஆனால் இப்போது நடிப்பு வந்து இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இப்போது அடுத்தடுத்த படங்கள் அடுத்தடுத்த படங்களும் வந்துட்டுருக்கு, இந்த படமும் வந்துட்டுருக்கு.
கதாநாயகனா?
கதாநாயகன் இல்லைன்னா கதையோட நாயகனாக பண்ணியிருக்கேன். அதான் இது அடுத்தடுத்த படங்களும் வந்துட்டுருக்கு. அதில் வந்து எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கல. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு சாங் எடுக்கணும்னா ஒரு த்ரீ மந்த் கிட்ட ஆகும். எனக்கு அந்த த்ரீ மந்த் ஃப்ரீயாக இருந்தால் தான் அந்த சாங் பண்ண முடியும். பண்ணால் பெரிய படமாக சி பெரிய படம்ன்ற மாதிரி பெரிய பாட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இண்டிபெண்ட்டாக பண்ணுவோம். ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து சிம்பிளாக முடிச்சிடுறாங்க. அது எனக்கு வேணாம், நான் தனியாக காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் இண்டிபெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வேறு எந்த காரணம் அண்ணே அது வேணாண்ணே.
இப்போ எத்தனை படம் பண்ணிட்டு இருக்கீங்க ஹீரோவா? வேணாம். சரி, இந்த படத்தை விஜய் சாருக்கு போட்டு காமிப்பீங்களா?
தமிழ் சினிமா
ஆனால் விஜயோட தளபதி மாதிரி அவரு கூட இருக்கும்னு நடிச்சிருக்காரு, நீங்களும் நடிச்சிருக்கீங்க, ரெண்டு பேரும் முக்கியமான ஆளு.
அவர் தளபதி தான்.
சரி, அவருக்கு போட்டு காமிப்பீங்களா படம் பார்த்தா?
கூட இன்னொருத்தரும் நடிச்சிருக்கிறாரு, ராஜ்மோகன் நடிச்சிருக்காரு. ராஜ்மோகன் நடிச்சிருக்காரு.
ஆ, ராஜ்மோகன் நடிச்சிருக்காரு. மூணு பேர் விஜய்க்கு இதாங்க.
அதான் அந்த டீமே.
இல்லை, எங்களுக்கும் அந்த ஆசை இருக்கு.
ம் ஆ
பட் இன்னைக்கு தலைவர் வந்து அந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப மனசு உடஞ்சு போயிருக்காரு. நேற்று நான் பார்த்தேன், ரொம்ப ரொம்ப உடஞ்சு போயிருக்காரு. நான் முகஸ்துதிக்காக சொல்லலை, உண்மையை சொல்கிறேன், சத்தியத்தை சொல்கிறேன். அதனால் இந்த நேரத்தில் நம்ம அதை பற்றி சொல்ல வேணாம். அவர் பார்த்து எங்களை வாழ்த்துனாருன்னா சந்தோஷம், பார்க்கலனாலும் எங்களை கண்டிப்பாக வாழ்த்துவார்.
தமிழ் சினிமாவில் சிகரெட்டை நிறுத்தியிருக்காங்க, அது தெரியுமா? யார் யார் நிறுத்துனாங்கன்னு தெரியுமா? எந்தெந்த ஆக்டர்னு தெரியுமா? சிவகார்த்திகேயன், தனுஷ், கார்த்திக் மூணு பேரும் அவங்க படத்தில் சிகரெட் அடிக்க மாட்டேன்னு சொல்லி படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க.
ஸோ அதை கூட நீங்கள் சில இடத்துல காட்டியிருக்கலாமோன்னு தோணுச்சு. ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே அதான் மாஸ் சீன் தொடங்கினாவே வாயில சிகரெட் வச்சுக்கிட்டு ரஜினி சார்லேருந்து எல்லாருமே கொண்டு வராங்க.
கண்டிப்பாக. ம்
ஸோ ஒருவேளை படத்தில் காம் சினிமாவை தான் அதிகமாக வெளியில் ப்ராஜெக்ட் அதிகமாக எல்லாருமே பார்க்கக்கூடியது.
ம்
ஸோ அதை நீங்கள் காமிச்சிட்டு அதை நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. ஏன்னா கவர்மெண்ட்டை சொல்கிறதுக்கு பதில் கூட.
இல்லை, கவர்மெண்ட் இல்லை, கதை வந்து அவங்க அவங்கள பற்றி சம்மந்தப்பட்டது இல்லைல்ல. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உண்மை சம்பவம் போல தான். நான் திருநெல்வேலி மாவட்டம்லாம் போயிருக்கேன். நான் போயிட்டு இது எல்லாமே நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். நான் அந்த ஒரு பீடி ஆயிரம் பீடி சுற்றினா எவ்வளோ பணம் வரும், டூ ஹண்ட்ரட் வரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா டே டேக்ஸு எல்லாமே போயிட்டுனா ஒன் சிக்ஸ்டி நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும் தான் அவங்க கைக்கு வருது. இந்த இதுக்காக வந்து அதோட பின்விளைவு தெரியாமல் ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க. இது இல்லைன்னா எவ்வளோ விஷயம் இருக்குது. அதனால தான் நான் அவ்வளோ டீட்டெயிலாக சொல்ல வந்தேன்.
டேரக்டர் சார், இஸ்லாமிய தோழர் பண்ணாத விஷயத்த நீங்கள் வந்து படத்தில் ஒரு காட்டியிருக்கீங்க. அது எவ்வளோ எதிர்ப்பு வரும்னு தெரியுமா? அது தெரிஞ்சுதான் பண்ணீங்களா?
சொல்லுங்கள்.
அதான் அந்த காட்சி நான் தான் வெளில சொன்னேன்.
அதான் சொல்லிட்டேன், அது ரிவீல் பண்ணாதீங்க. அதான் இஸ்லாமியர்கள் பண்ணாத ஒரு அந்த வார்த்தையோடு சொல்ல மாட்டாங்க.
இல்லை, அது ஆக்சுவலி அது இவர் ரிசர்ச் பண்ணி இல்லை, இப்போ இவர் அதை வந்து ரிசர்ச் பண்ணி இந்த படத்தில் கற்பனையாக தான் பண்ணியிருக்காரு.
கண்டிப்பாக.
எதுவுமே இதில் உண்மை கிடையாது. இந்த படம் முழுக்க முழுக்க இவருடைய பொது சிந்தனையும் வழிகளையும் ஒரு கற்பனையான ஒரு கதையாக திரைக்கதை அமைச்சு கொடுத்துருக்காரு. அது ஒரு சில சில தவறுகள் இருந்தால் மன்னிச்சுக்கன்னு முன்னாடியே சொல்லிட்டாரு.
மன்னிச்சுக்கோங்க.
நம்ம அதை கற்பனை
ஓவியா, ஹேர் ஸ்டைல் நல்லா இருந்தது.
கற்பனை.
யாராவது மனசை
ஹேர் ஸ்டைல் நல்லா இருந்தது.
வர படங்கள்ல
வருங்கால படங்கள்ல அந்த ஹேர் ஸ்டைலை கன்டினியூ பண்ணுவீங்களா? அந்த சில சீன்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அது மாதிரி டான்ஸும் நல்லா இருந்தது.
ஐயோ, எனக்கு டான்ஸ் மட்டும் தானே.
சொல்லுங்க hair style.
Hair style hair style வந்து நான் அப்போத்துலேருந்து சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே ஹேர் ஸ்டைல் தான். நான் இப்போ கூட அதே ஹேர் ஸ்டைலில் தான் இருக்கேன்.
சரி,
அதில் வந்து நான் அந்த முடி தூக்கி போடுறது உங்களுக்கு தனியாக காமிச்சிருக்கலாம். அதுக்கு வந்து அண்ணன் தான். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மேனரிசம் அதில் வச்சிருப்பாரு. ஸோ அது முடி தூக்கி போடுறதால உங்களுக்கு தனியாக தெரிஞ்சிருக்கலாம். நான் அப்போத்துலேருந்து ஒரே ஹேர் ஸ்டைல் தான் நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த வருங்காலத்தில் கெட்டப் மாற்றணும், ஒரு போலீஸ் கேரக்டர் நடிச்சீங்கன்னா அந்த மாதிரி வைக்க முடியாது இல்லையா?
ஆமாம், கரெக்டுண்ணே. அப்போ வேணும்னா கட் பண்ணிப்பேன். அதுக்கு கட் பண்ணுறது இல்லைங்க.
டேரக்டர் இப்போ வர படங்கள் டேரக்டர் இன் இப்போ இருக்க சுச்சுவேஷனில் படங்கள் வந்து தேட்டர் வந்து கிடைக்கிறதே இல்லை.
கண்டிப்பாக.
அதே போல் தேட்டர் கிடைச்சாலும் பெரிய படங்கள் முந்திக்கிட்டு வந்துட்டு நம்ம படத்தை வந்து உள்ளே வராத அளவுக்கு தடுத்துடுது.
உண்மைதான்.
உங்களுக்கு கரெக்டான நேரம் அமைஞ்சிருக்கு. ப்ரொமோஷன் இல்லாமல் நிறைய படங்கள் வெளியே போயிருக்கு.
Okay okay.
இந்த படத்துக்கு எந்த மாதிரியான ப்ரொமோஷன் பண்ண போகிறீங்க?
மேலே அகேன்ஸ்ட்
மக்கள் தான் எனக்கு தெரிஞ்சு, மீடியா தான், நீங்கள் தான்.
இல்ல மக்
வேறு எனக்கு உங்களை விட எனக்கு ப்ரொமோஷன் உண்மையிலே இல்லை.
அகேன்ஸ்ட் the எம்எல்ஏன்னு போட்டுருக்கு மேலே மேலே.
எனக்கு உண்மையை உரைக்க சொல்கிறது வந்து பத்திரிக்கை மட்டும்தான். அதை நான் நம்பி தான் முழுக்க முழுக்க இருக்கேன். சேர வேண்டிய இடத்துல சேர்த்துருக்கேன். சேர்க்க வேண்டியதை நீங்கள் சேர்க்கணும் கண்டிப்பாக.
ஆ
எங்க அண்ணா அது என் அக்காண்ணே. என்னண்ணே நீங்க?
சரி,
நாங்க சொல்லவே இல்லைப்பா, நீயே தான் சொல்ற.
அதுதானே அது நீங்க பாத்துட்டீங்கன்னா நான் ஒருத்தவங்களுக்கு தான் இருந்தா அது எங்க அக்கா.
சரி சரி விடு விடு, நீ மாட்டிக்கின
டென்ஷன் டென்ஷன் டென்ஷன்.
ஆமா, மாட்டிக்கல, மாட்டி விட்டீங்க.
ஐயா அது
மிச்ச ஹீரோயின் யாராவது சொல்லுங்க, யார் கூடயாவது நடிக்கணும்னு ஆசை இருக்கா?
அண்ணா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைண்ணே.
இல்ல சொல்லியிருக்கான் அவன், ஆனா சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டான்.
ஆ,
சொல்ல வர்றான்.
பரவாயில்ல, கூச்சப்படாதீங்க, சொல்லுங்க, நல்லா தான்
நான் இது மாதிரி எதுவுமே சொன்னது இல்லைண்ணே.
அந்த விசுவாசம் படத்துல அஜித் சார் பொண்ணு வருது இல்லையா, அந்த அவங்க பேர் என்ன,
ஆமா ஆமா,
குட்டி நயன்தாரா.
அனிகா, அந்த பொண்ணு கூட ஹீரோயினா நடிக்கணும்னு இப்பதான்.
யுவினா யுவினா
ஹீரோனா இவன், அதான் ஹீரோயின், அந்த ஹீரோயின்.
ஐயோ சாரி, அந்த பொண்ணுக்கு ஹீரோவா நடிக்கணும்னு சொன்னேன் ஆசை.
அப்படியா தம்பி? யுவினா கூட
அண்ணா இப்போ உங்களோட அப்டேட் சொல்லுங்கண்ணா, என்னென்ன படம் போயிட்டு இருக்கு, என்னென்ன ஹீரோவை பண்ணுறீங்க?
இப்போ சாயாவனம் அடுத்த மாதம் ரிலீஸ் பண்ணுற பிளான் பண்ணிட்டு இருக்கோம். நான் அதில் ஹீரோவாக பண்ணியிருக்கேன். நான் வைலன்ஸ்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். சிரீஷ், பாபி சிம்மா, யோகி பாபுவோட ஒரு காம்பினேஷன் சப்போர்ட்டிங் லீட் பண்ணியிருக்கேன். ஆனால் இல்லை, எல்லாமே ப்ரொடியூசர் கையில் தான் இருக்கு.
பொங்கலுக்கு ஏதாவது வருதா படம்?
இன்னும் உங்களுக்கு எல்லாம் தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லைங்க ஐயா. இந்த படத்தையே நாங்கள் தேட்டருக்கு கொண்டு வர்றதுக்குள்ளே போயிடுச்சு. இப்போ பாருங்க மணி பதினொன்று. உங்களை நினைச்சாலும் எங்களுக்கு பாவமாக இருக்கு. எங்களுக்கு வேற இது இதை விட்டால் வேற வழியும் இல்லை. இப்போ நீங்கள் சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் எல்லாமே எங்களுக்கு கடவுள் மாதிரி தெரியுறீங்க.
கண்டிப்பாக உண்மையாக தான் இது.
இப்போ நான் ஒரு நாள் வந்து இந்த சம்பவத்தை நான் சொல்லி ஆகணும்.
ஒவ்வொரு
இந்த படம் நின்று போச்சுங்க, வராதுன்னு தெரிஞ்சு போச்சு. இவர் கிட்டத்தட்ட இந்த ஆக்சிஜன் மாஸ்க் வைக்கிற மாதிரி கோமால இருக்காப்புல. அப்புறம் வந்து போராடிட்டு இருக்காரு. ஆக்சி கற்பனையாக தான் சொல்றேன், அதோட போராடிட்டு இருக்காரு. அப்போ ஒரு ப்ரொடியூசர் வர்றாரு, கிளமன் சுரேஷ். மறுபடியும் ஸ்டாப் பண்றாங்க. அந்த பஞ்சாயத்து வந்து ஒரு இடத்துல நிக்கு நிக்குது. ரெண்டு பேர் கண் கலங்குறாங்க. ப்ரொடியூசரும் கண் கலங்குறாரு, டேரக்டரும் கலங்கு. நானு நான் நான் மட்டுமே சாட்சி. அப்போ எனக்கு செமையா கோவம் வருது. என்னால் எதுவுமே எடுத்து கேள்வி கேட்க முடியல. அங்க நீதி கிடைக்க வேண்டிய இடத்துல நீதி கிடைக்கல. அப்ப கூட சொல்றாரு. அப்ப நினைச்சிருந்தா இந்த ப்ரொடியூசர், இப்ப புதுசா வந்த ப்ரொடியூசர் என்ன பண்ணிக்கலாம்னா பணத்தை வாங்கிட்டு வெளியே வந்திருக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் வெளியே வந்திருக்கலாம். போட்ட பணத்தை சேஃபா வெளியே வந்திருக்கலாம். அவங்க விட்டு கொடுக்கவே இல்லை. பணம் போனாலும் பரவாயில்ல, நான் மறுபடியும் பணம் போட்டு டைரக்டர் இவரை வச்சுதான் நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி கண் கலங்கி நின்னாங்க. காரணம் இவருடைய உழைப்பு, இவருடைய உண்மை, இவருடைய நேர்மை, இவருடைய எட்டு வருஷ உழைப்புக்காக அவர் வந்தார். ஸோ இதுக்காக சொல்ல வரேன்னா, இவ்வளவு போராட்டத்தையும் தாண்டி தான் இங்க வந்திருக்கோம் நாங்க. அதனால இந்த படத்தை மேலும் மேலும் நீங்க உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை எழுதி மக்களுக்கு கொண்டு கொண்டு போய் சேர்.
எங்
ராம் அப்துல்லா நல்லா பண்ணிருந்தீங்க.
எல்லா மீடியாவுக்கும் வணக்கம். நான் புதுமுகம் அஜய் அர்னால்ட். இந்த படத்தை பார்த்து நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, டேரக்டருக்கு thanks சொல்ல முடியும். என்னால் வேறு எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா எனக்கு பெரிய கேரக்டர் கொடுத்துருக்காங்க. எடுத்தோன்னே யாருக்கும் ஹீரோ கொடுத்துட மாட்டாங்க. ஒன் ஆஃப் the hero கொடுத்துருக்காங்க. So thanks to Jayavel sir.
அப்படியா?
அப்புறம் இந்த பையன் வந்து டிசைனர் கிப்சன் சாரோட பையன். இந்த திமிரு பிடிச்சவன், அந்த மோஷன் போஸ்ட்லாம் பண்ணுவார் இல்லையா, பெரிய டிசைனரோட பையன்.
ஓ.
இது என் தம்பி அர்ஜுன். வாடா
எங்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் நாங்களும் ஒன்றா ஒரே வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கோம். ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவங்க தான் நாங்கள். அதுதான்
எங்கள் டேரக்டர் ஜெயவேலன் அண்ணன் இல்லைன்னா நான் இந்த இடத்துல இல்லை. அவருக்காக தான் எல்லாமே. அண்ணன் தான் எனக்கு எல்லாமே.
படம் பார்க்க வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் தேட்டருக்கு வந்து படம் பாருங்கன்னு சொல்லி.
எல்லோரும் தேட்டருக்கு வந்து படம் பார்த்துருங்க.
நன்றி, வணக்கம்.
Thank you.
நன்றி, வணக்கம்.
மீடியா எல்லாருக்கும் மறு மீண்டும் மீண்டும் நான் கையெழுத்து இது பண்ணுறேன். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை. நான் லைஃப்பில் நான் மறக்க மாட்டேன். நீங்கள் தான்.